வணக்கம். நாயன்மார்கள் வரிசையில் மூன்றாவதாக அமர்நீதி நாயனாரை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அமர்நீதி நாயனார் ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த சோழர். வாணிபத்தில் பெரும் பொருளீட்டி அப்பொருளையெல்லாம் சிவனடியார்களுக்கு தொண்டு செய்வதில் செலவிட்டார். சிவனடியாருக்கு அமுதும் ஆடையும் கோவணமும் அளித்து சேவை செய்து வந்தார். சோதித்த பிறகே அருள் சுரக்கும் எம்பெருமானும் திருவிளையாடல் புரிய திருச்சித்தம் கொண்டார். சிவனடியாராக தோன்றி நாயன்மார் வீட்டை அணுகி அமுதுண்ண இசைந்து தமது கோவணத்தை பாதுகாப்புடன் வைத்திருக்க கூறி காவிரியில் நீராடச் சென்றார். இறைவன் தனது திருச்சித்தப்படி கோவணத்தை மறையச் செய்து நாயன்மாரை பரிதவிக்கச் செய்தார். நாயன்மார் அளிக்க முன்வந்த வேறொரு கோவணத்தை ஏற்க மறுத்த இறைவன் தனது இன்னொரு கோவணத்தை தராசில் இட்டு இழப்பிற்கு ஈடு செய்யுமாறு கட்டளையிட்டார். நாயன்மாரும் பணிந்து அவர் கொணர்ந்த கோவணத்திற்கு இணையாக தராசில் வேறு கோவணங்கள் மேலும் ஆடைகள் வைத்து பின்னும் தட்டு சமன்படவில்லை. பொன்னும் பொருளும் கொட்டியும் தட்டு சமன்படவில்லை. அமர்நீதி நாயனார் தனது மனைவி மகனையும் தராசில் வைத்தார். தராசு அசைந்து கொடுக்கவில்லை. இறுதியாக சிவநாமத்தை ஜபித்து அவரே தராசில் ஏறி அமர்ந்தார். தட்டு இளகி கொடுத்து சமநிலைப்பட்டது. வந்திருந்த இறைவன் உமையவளுடன் காட்சி தந்து தராசையே விமானமாக்கி அடியாரின் குடும்பத்திற்கு சிவலோக பிராப்தி அருளி முக்தியளித்தார். பெரிய புராணத்தை தவிர கல்யாண சுந்தரேசர் கோவிலின் கோவில் புராணத்திலும் இந்த கதை சொல்லப்படுகிறது. சிவனின் தலைமை வடிவமான கல்யாண சுந்தரேசர் பிரம்மச்சாரி சிறுவன் வேடத்தில் அமர்நீதி நாயனாரை சோதித்ததாக கூறப்படுகிறது. அமர்நீதி நாயனார் தமிழ் மாதமான ஆனி மாதத்தில் சந்திரன் பூர்வ பால்குனி நட்சத்திரத்தில் நுழையும் போது வழிபடப்படுகிறார். திருச்சிற்றம்பலம். Shivam Creation சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.